ஐயா வணக்கம் வணக்கம் இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி ஐயாவிடம் ஒரு சிறிய உரையாடல் ஐயா உங்களைப் பற்றிய ஒரு சில வார்த்தை அனைவருக்கும் அடியினுடைய பணிவான வணக்கங்கள் முதலாவதாக அடியேன் ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி அடியேன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தென்னங்குடி என்ற கிராமத்தில் வசித்து வருகிறேன் கற்பக களிலே கணபதியே உயர் கற்பனை கடந்த கணபதியே கரிமுக வதனே கற்பகமே உன் சொல்லடி தருவாய் மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை முதலிலே வணங்கி என்னுடைய இந்த முதல் பதிவை வெளியிடுகிறேன் இந்த சேனல்ல இப்போ பார்க்கக்கூடியவர்களும் சரி இதற்கு முன்னாடி இருந்தாலும் சரி முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஐயா இப்பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி கொஞ்சம் அதை பற்றி சொல்லுங்கள் ஏழரை சனி இப்பொழுது எந்தெந்த ராசிக்கு நடைபெறுகிறது அப்படிங்கிறத கேட்டிருக்கீங்க ஏழரை சனி கேட்குற கேள்விக்கு தான் பதில் தயவு செய்து அப்புறம் ஏங்க கண்டச்சனி அந்த ராசி இந்த ஏழரை யாருக்கு இந்த நேரத்துல அதானே உங்க கேள்வி ஆமா இப்போ ஏழ்றச்சனி யாருக்கெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு குறிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு இப்ப ஏழ்றச்சனி அதுல அவங்களுக்கு என்னன்னா பாதச்சனி இப்போ சரிங்களா இன்னும் ஒரு ரெண்டு வருட காலங்கள் கும்ப ராசிக்கு ஜென்மச்சனி சரிங்களா ஆமா விரயச்சனி மீன ராசிக்காரங்களுக்கு அப்ப இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் ஏழரை சனி ஆமா இந்த ஏழரை சனி என்ன என்ன அப்படின்னா சனி பகவான் வந்து ஒரு ராசி கட்டத்துல இரண்டரை ஆண்டுகள் இருப்பார் அப்போ உங்க ராசி எந்த ராசி உங்களுக்கு என்ன கடகராசியா இந்த கடகராசிக்கு அப்படின்னு சொன்னால் கடகராசிக்கு முன்னாடி மிதுன ராசிக்கு சனி பகவான் வர வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் அப்புறம் உங்க ராசியில் இருக்கக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் அதுக்கு அடுத்து சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் இங்கெல்லாம் சஞ்சரிக்கும் பொழுது மொத்தம் சனி அவ்வளவுதான் வேற எதுவும் கிடையாது அப்போ சனி இப்போ யாருக்கு நடக்குது அப்படிங்கிறது தான் உங்கள் கேள்வி மகரம் கும்பம் மீனம் இந்த மூன்று ராசி பெருமக்களுக்கும் தற்பொழுது இல பிரச்சனை இப்ப நம்ம நீங்க கேட்டீங்க ஏல் ரச்சனி யாருக்கு நடக்குது அப்படிங்கறது கேட்டுட்டீங்க இப்போ நாங்க ஜோதிடர்கள் வந்து சாதாரணமாக வந்து அதை மட்டும் சொல்லிட்டு விட முடியாது உங்க கேள்வி இது அதை சொல்லிட்டோம் இருந்தாலும் பொதுவா நம்ம சேனல்ல பார்க்கக்கூடியவங்க திருப்தி அடையணும் திருப்தி அப்படின்னா என்ன அந்த பிரச்சனையில இருந்து விடுதலையாக வேண்டும் குறிப்பாக இப்போதைக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஏழ் ரச்சனையை யாரெல்லாம் பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கடகராசி பெருமக்களுக்கு இரண்டரை ஆண்டுகள் சரிங்களா ஆமாம் விருச்சகராசி அவங்களுக்கு சற்று பாதிப்பு உண்டு குறிப்பாக ஏழரச்சனியில் முழுமையாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் யார் இப்போ கல்யாணம் பண்ணியிருப்பீங்க இப்போ இந்த வருஷம் ஏழரை செனி வந்துருச்சு ஏற்கனவே அப்படி இருந்துச்சு அப்படின்னு இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் பரிகாரம் இருக்குது பரிகாரம் பண்ணிக்கலாம் அதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கோங்க யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க யாருக்கு வந்து மேச லக்கணம் லக்கணம் மேசமாக இருந்து ராசி இப்போ நான் சொன்ன மூன்று ராசிகள் ஏதாவது மகர ராசி அல்லது கும்பராசி மீன ராசி இந்த மாதிரி மூணு ராசி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மீச லக்கணமாகவோ அல்லது கடகலக்கணமாகவோ சிம்ம லக்கணமாகவோ விருச்சக லக்கணமாகவோ இருந்துச்சு அப்படின்னா மிக பெரிய பாதிப்பு உண்டு சரிங்களா புதுசாக கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நல்லாதாங்க இருந்துச்சு இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை சனி வந்துச்சு இப்போ என்னன்னே தெரியல சம்மந்தம் இல்லாமல் சண்டை போட்டுக்கிறாங்க ஏகப்பட்ட பிரச்சனை கல்யாணம் பண்ணி அந்த அம்மா வீட்டுக்கு போனது திரும்பியே வரல அப்படிங்கிறது மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா அது உண்மையில வந்து கணவர் மீதோ அல்லது மனைவி மீதோ தவறு கிடையாதுங்க இந்த லக்கணத்துக்கு உடையவர்களுக்கு ஏழரை சனி நடக்கமே ஆனால் அது தொழிலாக இருந்தாலும் சரி படாத பாடம் போட்டிருக்கும் நீங்க தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க பெருசா ஒண்ணுமே இல்லைங்க எல்லாமே போச்சு எப்படித்தான் போச்சுன்னு தெரியலங்க அவ்வளவு ஓகோன்னு வந்துச்சுங்க அப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்ன யாருக்கு இருக்கு இந்த நான் சொன்ன முன்னாடி சொன்ன லக்கணத்துக்காரங்களுக்கு ஏழிரச்சனை நடக்கும் பொழுது இந்த பிரச்சனை இருக்கும் கண்டிப்பாக இருக்கும் தயவு செய்து மிக மிக கவனம் தேவை என்ன கவனம் தேவை அப்படின்னா முதல்ல இதுக்கு காரணம் யாரு அப்படிங்கிறத புரிச்சுக்கணும் தொழில்ல நஷ்டம் தொழிலே வேண்டாம் அப்படின்னு விடக்கூடாது புரியுதுங்களா தொழிலை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அதை பார்க்கலாம் அதுக்கு காரணம் யாரு இந்த ஏழரைச்சனி தான் வேற யாரும் கிடையாது கணவன் மனைவி பிரச்சனை வருது அதுக்கு கணவனோ மனைவியோ பிரச்சனை கிடையவே கிடையாது இதுக்கு காரணம் யாரு ஏழரைச்சனி கூட்டு தொழிலாக இருந்துச்சுங்க நண்பர் வந்து அப்படி கேட்டார் அவரு காரணம் கிடையாது ஏழரை சனி தான் இதுக்கு இதுக்கெல்லாம் என்ன பரிகாரங்க அப்படின்னு சொன்ன ஒவ்வொரு ராசிக்கும் தகுந்த மாதிரி இருக்கு சரிங்களா அவங்க என்னால் ஒவ்வொரு கோவிலுக்கு போகணும் முதல்ல வந்து என்ன அப்படின்னா வரைய சென்னி அப்படின்னு சொன்னாக்க உங்களுக்கு வந்து திருநள்ளார் சனி பகவானை போய் வணங்கிட்டு வாங்க முதல் ஏழரை இரண்டாவது பொங்கு சொல்லுவாங்க இதுக்கு திருக்கொல்லிக்காடு அப்படின்னு மன்னார்குடியிலிருந்து இருபத்தி இரண்டாவது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது அங்கே போயிட்டு வாங்க சரிங்களா மூன்றாவது பாதச்சனி அங்கே வந்து குச்சனூர் அப்படின்னு தேனி மாவட்டத்தில் இருக்கு அங்கே போய் வந்தீங்கன்னா சிறப்பு அதுவும் மேலே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு நம்ம நம்பருக்கு தொடர்பு பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க கண்டிப்பாக பலன் சொல்லப்படும் ஐயா உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா என்ன பண்ணணும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கணும் ஒன்றும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களுடைய பண்ணுங்க பலன் சொல்லப்படும் உங்கள் பொண்ணான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி நன்றி நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் ஏன்னா நீங்க உங்கள் சேனலில் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவுகள்லாம் போடுறது ரொம்ப சிறப்பு அதுலேயும் வந்து இந்த சிறிய வயதில் இவ்வளவு நுணுக்கமான கேள்விகளை தாங்கள் கேட்டமைக்கு மிக்க நன்றி இறைவன் உங்களுக்கு அல்